வணக்கம் மக்களே, சற்றுமுன் செய்தி ஒன்று வெளியானதாம். எங்களுக்கெல்லாம் சீட் வேண்டாமா? சட்டமன்ற தேர்தலில் தெறித்து ஓடும் அதிமுகவின் சீனியர் தலைவர்களா? வாங்க வீடியோவை முழுமாக்கங்களா. அதாவது தலைமை கொடுக்கும் என்றும் எதிர்பார்ப்பாத சீனியர்களெல்லாம் இது ஒரு பெரும் இடியாகத்தான் தலையில் இறங்கி இருக்கிறதா. அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில்தான் அதிமுகவின் சீனியர்கள் பலரில் தேர்தலில் போட்டியிட தயக்கம் காட்டி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் பலரும் போட்டியிட தயக்கம் காட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இது குறித்து அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளிடம் பேசினோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மெகா கூட்டணி அமைப்பேன் என்று சொல்லிதான் வந்த எடப்பாடி பழனிசாமியோ அதை அமைக்க தவறிவிட்டார். தவிர அதிமுக உள்ள சீனியர்களே தேர்தலில் போட்டியிட தயக்கம் காட்டும் நிலையில்தான் ரூபாய் ஐந்து கோடி முதல் பதினைந்து கோடி வரை யார் கொடுத்தார்களோ அவர்களுக்குத்தான் கண்டிப்பாக சீட்டை கொடுத்தார் என எடப்பாடி பழனிசாமியும், ஆனால் அப்படியும் யாரும் வெற்றி பெறவில்லை என பல வேட்பாளர்கள் இன்னும் கடனில் தான் தத்தளித்துக் கொண்டிருப்பதாக அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதா. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில கால மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் புதிதாக கட்சி தொடங்கியுள்ள விஜய் கூட புதிதாக அரசியலுக்கு வந்திருப்பது என்பது தமிழக அரசியல் களத்திலே மாற்றப்பட்டு விட்டதா. குறிப்பாக சொல்ல போனால் இளைஞர் மற்றும் நகர்ப்புற வாக்காளர்கள் மத்தியில் அவரது செல்வாக்கு என்பது பல தொகுதியில் கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்காத பட்சத்தில் தான் கண்டிப்பாக அதிமுக பல முக்கிய தொகுதியெல்லாம் கண்டிப்பாக இழக்க நேரிடும். அனைத்திலுமே அசுர பலத்துடன் இருக்கும் திமுக கூட்டணியை அதிமுக கூட்டணி என்பது எதிர்த்து போட்டியிடுவது கடினம் என்பதும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. தமிழக வெற்றி கழக கட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை தனியாக எதிர்கொள்ள, அதாவது தனியாக கூட்டணி அமைத்துதான் சந்திக்க முடிவு செய்துள்ளதா. இந்த முடிவு என்பது தேர்தல் நேரத்தில் மாறலாம் அல்லது தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்கிறதாம், அதற்குள் பல மாற்றங்கள் எல்லாம் ஏற்படலாம். ஆனால் இப்போதைக்கு விஜய் தனியாகத்தான் இருக்கிறார். ஏனென்றால் அவரின் கட்சியின் கூட்டணி எதுவும் இல்லை. இப்போதைக்கு அதிமுக கூட்டணியும் வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் தான் விஜய் இருப்பதாக கூறப்படுகிறதா. தவெகவின் முதல் வேட்பாளர் விஜய் தான் என்று தவெக செயற்குழு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றப்பட்டதாம். அந்த நிலையில்தான் விஜய் அவர்கள் யாரிடமே கூட்டணி வைக்க மாற்ற நிலைப்பாட்டில்தான் அரசியல் நகர்வுகள் என்பது நகரத் தொடங்கி இருக்கிறதா. அது மட்டுமின்றி தேர்தல் போட்டியிடும் வேட்பாளர்களுக்காக கட்சி தலைமை எப்பொழுதுமே அதாவது விட்டமினை இறக்கும். ஆனால் இந்த முறை எடப்பாடி பழனிசாமி விட்டமினை இறக்கவில்லை. மாறாக முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் உங்களுக்கான தொகுதிகளை செலவையெல்லாம் நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் இருபது கோடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, குறைந்தது பதினொரு கோடியாவது தயார் செய்து வைத்தால்தான் நீங்கள் அந்த தொகுதியில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த நிலையிலால் அரசியலே பல சர்ச்சையெல்லாம் கிளப்பியிருக்கிறதாம். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலை போல் சட்டமன்ற தேர்தலிலும் தனது தொழிலதிபர்களை களத்தில் இருக்க வருவாரா அல்லது கண்டிப்பாக மூத்த அமைச்சர்கள், எம்எல்ஏ, எம்பிக்கள்லாம் கண்டிப்பாக அவரவர் தொகுதியில் கண்டிப்பாக இறக்கப்படுவாரா என்ற நிலையில்தான் அரசியல் களமானது இப்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.